வணக்கம், GREEN APPLE சேனலில் இன்றைக்கி நாம் சிக்ஸ்த்து டு டென்த்து நியூ சிலபஸில் உள்ள புக் புக் பேக் கொஷின், அப்புறம் புக்குக்கு இடையில இடையில வர்ற pirithu eluthuga serthu eluthuga எல்லாத்தையும் தொகுத்து ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து ஓல்டு சிலபஸில் உள்ள சிக்ஸ்த்து டு டென்த்து pirithu eluthuga serthu eluthuga notes கொடுத்தாச்சு. பார்க்காதவங்க இந்த வீடியோட எண்டில் எண்டு ஸ்க்ரீனில் வரும், டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த நோட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு old syllabus, new syllabus, sixth to tenth pirithu eluthuga serthu எழுதுகக்கான topic முடிஞ்சிரும். இருந்தாலும் அடுத்து வந்து ஒரு அஞ்சு பேஜை வந்து ஃப்ரீயாக விட்டுட்டு அடுத்த டாபிக் நோட்ஸ் எடுக்கிறப்ப எடுத்துக்கோங்க. ஏன்னா எக்ஸ்ட்ராவாக ஏதாவது எழுதணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலோ, இல்லை வந்து லெவன்த்து டுவெல்த்தும் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுனாலோ, இல்லை pirithu eluthuga serthu eluthuga சம்மந்தமான நோட்ஸ் வேறு ஏதாவது, அதாவது புக்கு புக்கிலேருந்து பாயிண்டில் அவ்வளோதான், எக்ஸ்ட்ரா ஏதாவது எழுதணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி எழுதிக்கலாம். அது எந்த டாப்பிக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு நோட்ஸ் எடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பேஜ் ஃப்ரீயாக விட்டுட்டு அடுத்த டாபிக் ஆரம்பிங்க. இப்போ வந்து இதில் சிக்ஸ்த்து டு டென்த்து ஃபஸ்ட்டு வந்து புக் பேக்கில் உள்ளது பார்த்துடலாம். அடுத்து இடையில இடையில வர்ற நோட்ஸ் அடுத்து தரேன். இப்போ ஆறாம் வகுப்பில் உள்ள pirithu eluthuga serthu eluthuga பார்ப்போம். நிலவென்று நிலவு கூட்டல் என்று, அமுதென்று அமுது கூட்டல் என்று, செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர், செந்தமிழ் செம்மை கூட்டல் tamil, பொய் அகற்றும் பொய் கூட்டல் அகற்றும், பாட்டிருக்கும் பாட்டு கூட்டல் இருக்கும், எட்டு திசை எட்டு கூட்டல் திசை, மனமென்று மனம் கூட்டல் என்று, இடப்புறம் இடம் பிளஸ் புறம், சீரிழமை சீர்மை கூட்டல் இளமை, சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம், கணினி tamil கணினி கூட்டல் tamil, வெண்குடை வெண்மை கூட்டல் குடை, பொற்கோட்டு பொன் பிளஸ் கோட்டு, கொங்கலர் கொங்கு கூட்டல் அலர், அவனளி போல் அவன் கூட்டல் அலி போல், நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள், நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே, முத்துச்சுடர் முத்து கூட்டல் சுடர், நிலவொளி நிலா கூட்டல் ஒளி, தட்பவெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம், வேதி உரங்கள் வேதி கூட்டல் உரங்கள், தரை இறங்கும் தரை கூட்டல் இறங்கும், வழித்தடம் வழி கூட்டல் தடம், கண்டறி கண்டு கூட்டல் அரி, ஓய்வற ஓய்வு கூட்டல் அற, ஏனென்று ஏன் கூட்டல் என்று, என்றுக்கு ஸ்பெல்லிங் தப்பாக இருக்குது, ஆவை அடிச்சுட்டு ஏ போட்டுக்கோங்க. ஔடதமாம் ஔடதம் கூட்டல் ஆம். ஆழ்கடல் ஆள் கூட்டல் கடல். விண்வெளி விண் கூட்டல் வெளி. நீலவான் நீலம் கூட்டல் வான். இல்லாது இயங்கும் இல்லாது கூட்டல் இயங்கும். நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் அ கூட்டல் உருவம். மருத்துவத்துறை மருத்துவம் கூட்டல் துறை. செயலிழக்க செயல் கூட்டல் இழக்க. இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். மாசற மாசு கூட்டல் அற. குற்றமில்லாதவர் குற்றம் கூட்டல் இல்லாதவர். சிறப்புடையார் சிறப்பு கூட்டல் உடையார். கைப்பொருள் கை கூட்டல் பொருள். மானமில்லா மானம் கூட்டல் இல்லா. பசியின்றி பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. காட்டாறு காடு கூட்டல் ஆறு. அறிவுடைமை அறிவு கூட்டல் உடைமை அறிவு கூட்டல் உடைமை. இவை எட்டும் இவை கூட்டல் எட்டும். நன்றி அறிதல் நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை. பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்துன்னு வரணும். ஆவை அடிச்சுட்டு ஈ போட்டுக்கோங்க. அந்த இடத்துல அசைத்துன்னு கொடுத்துருக்கு, ஆ இல்லை ஈ. கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. வாழை இலை வாழை கூட்டல் இலை. கையமர்த்தி கை கூட்டல் அமர்த்தி. பொங்கல் அன்று பொங்கல் கூட்டல் அன்று. போகி பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவதெல்லாம் உள்ளுவது கூட்டல் எல்லாம். பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. பயனிலா பயன் கூட்டல் இலா. கல் எடுத்து கல் கூட்டல் எடுத்து. நானிலம் நான்கு கூட்டல் நிலம். நாடென்ற நாடு கூட்டல் என்ற. களமேறி களம் கூட்டல் ஏரி. கதிர்ச்சுடர் க மாற்றி கொடுத்துருக்காங்க, கதிர் கூட்டல் சுடர் அப்படின்னு அந்த இடத்துல வரணும். இந்த பக்கம் வந்து கதிர் சுடர் இச்சு இடையில வரணும். மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. பெருவானம் பெருமை கூட்டல் வானம். அடி அடிக்குமலை அடிக்கும் கூட்டல் அலை. வணிகச் சாத்து வணிகம் கூட்டல் சாத்து. பண்டமாற்று பண்டம் கூட்டல் மாற்று. மின்னணு மின் கூட்டல் அணு. விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை நூல் கூட்டல் ஆடை.
எதிரொலிக்க எதிர்கூட்டல் ஒலிக்க. ஒலிக்கன்னு ஓ வந்து குறில், இந்த இடத்துல நெடிலா போட்டிருக்கு, அது வந்து தவறு. ஓ வந்து குறில்ல வரணும். தம் உயிர் தம் கூட்டல் உயிர். இன்புற்றிருக்க இன்புற்று கூட்டல் இருக்க. தானென்று தான் கூட்டல் என்று. எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். பாலையெல்லாம் பாலை கூட்டல் எல்லாம். இன்னுயிர் இனிமை கூட்டல் உயிர். மலையெலாம் மலை கூட்டல் எலாம். ஆறாம் வகுப்பு முடிஞ்சிருச்சு. அடுத்து ஏழாம் வகுப்பு. காடெல்லாம் காடு கூட்டல் எல்லாம். கிழங்கெடுக்கும் கிழங்கு கூட்டல் எடுக்கும். பெயர் அறியா பெயர் கூட்டல் அறியா. மனமில்லை மனம் கூட்டல் இல்லை. நேற்றிரவு நேற்று கூட்டல் இரவு. தானிருந்து தான் கூட்டல் இருந்து. கருநீலம் கருமை கூட்டல் நீலம். பெயர் அறியா பெயர் கூட்டல் அறியா. நிலவொளி நிலவு கூட்டல் ஒளி. பழந்தின்னி பழம் கூட்டல் தின்னி. நேற்றிரவு நேற்று கூட்டல் இரவு. மனமில்லை மனம் கூட்டல் இல்லை. குரலாகும் குரல் கூட்டல் ஆகும். வானொலி வான் கூட்டல் ஒலி. ஒன்றல்ல ஒன்று கூட்டல் அல்ல. இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. செங்கனி செம்மை கூட்டல் கனி. பெருஞ்செல்வம் பெருமை கூட்டல் செல்வம். காட்டாறு காடு கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி அனைத்து கூட்டல் உண்ணி. நோயாகி நோயாகி இல்லை நேரமாகி நேரம் கூட்டல் ஆகி. வேட்டையாடிய வேட்டை கூட்டல் ஆடிய. நினைவாற்றல் நினைவு கூட்டல் ஆற்றல். இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும் தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை இல்லாத ஒப்புமை கூட்டல் இல்லாத. பண்புள்ள பண்பு கூட்டல் உள்ள. அருட்செல்வம் அருள் கூட்டல் செல்வம். யாதொன்றும் யாது கூட்டல் ஒன்றும். வலிமையுடையவர் வலிமை கூட்டல் உடையவர். பூட்டுங்கதவுகள் பூட்டும் கூட்டல் கதவுகள். தோரண மேடை தோரணம் கூட்டல் மேடை. வாசல் அலங்காரம் வாசல் கூட்டல் அலங்காரம். வாழைக்காய் வாழை கூட்டல் காய். வாழைப்பழம் வாழை கூட்டல் பழம். குருவிக்கூடு குருவி கூட்டல் கூடு. குருவிக்கூட்டம் குருவி கூட்டல் கூட்டம். விளையாட்டுத் திடல் விளையாட்டு கூட்டல் திடல்.
விளையாட்டு போட்டி, விளையாட்டு கூட்டல் போட்டி. தயிர்ச்சோறு, தயிர் கூட்டல் சோறு. கொய்யாக்காய், கொய்யா கூட்டல் காய். கொய்யாப்பழம், கொய்யா கூட்டல் பழம். அவரைக்காய், அவரை கூட்டல் காய். பாட்டு போட்டி, பாட்டு கூட்டல் போட்டி. பறவை கூடு, பறவை கூட்டல் கூடு. பறவை கூட்டம், பறவை கூட்டல் கூட்டம். பறவை கூட்டம், பறவை கூட்டல் கூட்டம். பொருட்செல்வம், பொருள் கூட்டல் செல்வம். யாதெனில், யாது கூட்டல் எனில். தன்னெஞ்சு, தன் கூட்டல் நெஞ்சு. தீதுண்டோ, தீது கூட்டல் உண்டோ. பொறாமை இல்லாத, பொறாமை கூட்டல் இல்லாத. மதிலோடை, மதில் கூட்டல் ஓடை. முனையுள்ளன்னு வரணும் இந்த இடத்துல நை. முனையுள்ள, முனை கூட்டல் உள்ள. வரம் தருவாளே, வரம் கூட்டல் தருவாளே. வாக்கருள், வாக்கு கூட்டல் அருள். வளர்தோறும், வளர்ந்து கூட்டல் வளர்ந்தேறும், வளர்ந்து கூட்டல் ஏறும். யாண்டுளனோ, யாண்டு கூட்டல் உளனோ. ஊக்கு பக்கத்துல ல வரணும், உளனோ. கல்லணை, கல் கூட்டல் அணை. மரக்கலங்கள், மரம் கூட்டல் கலங்கள். பத்து பாட்டு, பத்து கூட்டல் பாட்டு. பத்து பாட்டு, பத்து கூட்டல் பாட்டு. முல்லைப்பாட்டு, முல்லை கூட்டல் பாட்டு. பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல். இன்றாகி, இன்று கூட்டல் ஆகி. புலவுத்திரை, புலவு கூட்டல் திரை. அகநானூறு, அகம் கூட்டல் நானூறு. உயர்வடைவோம், உயர்வு கூட்டல் அடைவோம். இவையெல்லாம், இவை கூட்டல் எல். எழுத்தென்ப, எழுத்து கூட்டல் என்ப. இவ்விரண்டும், ஈ கூட்டல் இரண்டும். தொட்டணைத்து, தொட்டு கூட்டல் அணைத்து. கற்றணைத்து, கற்று கூட்டல் அணைத்து. நன்னாற்றல், நல்ல கூட்டல் ஆற்றல். கரைந்துண்ணும், கரைந்து கூட்டல் உண்ணும். புறநானூறு, புறம் கூட்டல் நானூறு. ஏடெடுத்தேன், ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார். என்றுரைக்கும், என்று கூட்டல் உரைக்கும். எழுதென்று, எழுது கூட்டல் என்று. என்றுரைக்கும், என்று கூட்டல் உரைக்கும். பெண்களெல்லாம், பெண்கள் கூட்டல் எல்லாம். மேற்றிசை, மேற்கு கூட்டல் திசை. வெற்பென்று, வெற்பு கூட்டல் என்று. வாய் வாய்த்தது ஈயின் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதனால வாய் தீயின், இத்துக்கு பக்கத்துல உள்ள தீ வந்து நெடில் தீ, சுழி வரணும், அந்த இடத்துல சுழி இல்லை. வாய் தீயின் பிரிச்சு எழுதுனா வாய்த்து கூட்டல் ஈயின்.
கேடில்லை கேடு கூட்டல் இல்லை. எவனொருவன் எவன் கூட்டல் ஒருவன். பண்பறிந்து பண்பு கூட்டல் அறிந்து. கற்றனைத்தூறும் கற்றனைத்து கூட்டல் ஊறும். கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும். எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப. கோட்டோவியம் கோட்டு கூட்டல் ஓவியம். செப்பேடு செப்பு கூட்டல் ஏடு. எழுத்தாணி எழுத்து கூட்டல் ஆணி. வனப்பில்லை வனப்பு கூட்டல் இல்லை. வார்ப்பெனில் வார்ப்பு கூட்டல் எனில். கலையுலகம் கலை கூட்டல் உலகம். ஈரமண் ஈரம் கூட்டல் மண். சித்திரமாக்கினால் சித்திரம் கூட்டல் ஆக்கினால். சித்திரமாக்கினால் சித்திரம் கூட்டல் ஆக்கினால். வலித்தெடுக்குமாறு வலித்து கூட்டல் எடுக்குமாறு. முகப்பொலிவு முகம் கூட்டல் பொலிவு. உயிர்ப்பில்லை உயிர்ப்பு கூட்டல் இல்லை. நீருலையில் நீர் கூட்டல் உலையில். மாரியொன்று மாரி கூட்டல் ஒன்று. வரந்திருந்த வரந்து கூட்டல் இருந்த. ஒன்றாகு ஒன்று கூட்டல் ஆகு. முன்றிலோ முன்று கூட்டல் இலோ. தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஓடையெல்லாம் ஓடை கூட்டல் எல்லாம். தாண்டிப் போயி தாண்டி கூட்டல் போயி. ஒன்றரை குழி ஒன்றரை கூட்டல் குழி. சீலையெல்லாம் சீலை கூட்டல் எல்லாம். ஞானச்சுடர் ஞானம் கூட்டல் சுடர். இன்புருகு இன்பு கூட்டல் உருகு. ஞானத்தமிழ் ஞானம் கூட்டல் tamil. இன்சொல் இன்மை கூட்டல் சொல். அறக்கதிர் அறம் கூட்டல் கதிர். நாடென்ப நாடு கூட்டல் என்ப. நாடல்ல நாடு கூட்டல் அல்ல. பிறப்பொக்கும் பிறப்பு கூட்டல் ஒக்கும். கண்ணில்லது கண் கூட்டல் இல்லது. மலையளவு மலை கூட்டல் அளவு. தன்னாடு தன் கூட்டல் நாடு. தன்னாடு தன் கூட்டல் நாடு. இவை இல்லாது இவை கூட்டல் இல்லாது. முதுமொழி முதுமை கூட்டல் மொழி. எதிரொலித்தது எதிர் கூட்டல் ஒலித்தது. நாத்தெல்லாம் நாத்து கூட்டல் எல்லாம். ஏழாம் வகுப்பு முடிஞ்சிருச்சு. அடுத்து எட்டாம் வகுப்பு. என்றென்றும் என்று கூட்டல் என்றும். வானம் அளந்தது வானம் கூட்டல் அளந்தது. அறிந்து அறிந்தனைத்தும் அறிந்தது அறிந்தது கூட்டல் அனைத்தும். அறிந்தனைத்தும் அது கரெக்டு. அறிந்ததுங்கிறது தப்பு. அறிந்து கூட்டல் அனைத்தும். இடையில வர்ற இந்துக்கு பக்கத்தில் வர்ற த மட்டும் வராது. அறிந்து கூட்டல் அனைத்தும். வானம் அறிந்த வானம் கூட்டல் அறிந்த. இருதிணை இரண்டு கூட்டல் திணை. ஐம்பால் ஐந்து கூட்டல் பால். நன் செய் நன்மை கூட்டல் செய். நீளுழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு.
சீருக்கேற்ப சீருக்கு கூட்டல் ஏற்ப. வேகமுடன் வேகம் கூட்டல் உடன். இன்னோசை இனிமை கூட்டல் ஓசை. பாலூறும் பால் கூட்டல் ஊறும். ஊசி இலை ஊசி கூட்டல் இலை. மறப்பதே இல்லை மறப்பதே கூட்டல் இல்லை. உணவளிக்கின்றனர் உணவு கூட்டல் அளிக்கின்றனர். நீரானது நீர் கூட்டல் ஆனது. நிலத்திலிருந்து நிலத்தில் கூட்டல் இருந்து. சில பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுடைய உங்கள் கூட்டல் உடைய. பாலாக்கி பால் கூட்டல் ஆக்கி. காட்சிகள் எல்லாம் காட்சிகள் கூட்டல் எல்லாம். விழுந்ததங்கே விழுந்தது கூட்டல் அங்கே. செத்திறந்த செத்து கூட்டல் இறந்த. செத்திருந்த செத்திறந்த செத்து கூட்டல் இறந்த. பருத்தி எல்லாம் பருத்தி கூட்டல் எல்லாம். வீடுகள் எல்லாம் வீடுகள் கூட்டல் எல்லாம். தென்னம்பிள்ளை தென்னம் கூட்டல் பிள்ளை. ஒன்றாகும் ஒன்று கூட்டல் ஒன்றாகும் ஒன்று கூட்டல் ஆகும். சொந்தமானவை சொந்தம் கூட்டல் ஆனவை. சுவரெல்லாம் சுவர் கூட்டல் எல்லாம். தானடைந்து தான் கூட்டல் அடைந்து. நாடெல்லாம் நாடு கூட்டல் எல்லாம். செத்திறந்து செத்து கூட்டல் இறந்து. செத்திறந்து செத்து கூட்டல் இறந்து. பனித்துளி பனி கூட்டல் துளி. புனிதமானது புனிதம் கூட்டல் ஆனது. கொஷின் வந்து இதில் வந்து தண்ணீரன்று த மூணு சுழியின் அடுத்து மூணு சுழி நீ மூணு சுழி நெடில் நீ வரணும். அந்த இடத்துல வந்து ரெண்டு சுழி நான் போட்டிருக்காங்க, அது வந்து தப்பு. அதுக்கப்புறம் ர இன் ரு எல்லாமே கரெக்டு. அந்த த ரெண்டு மூணு சுழி இன்னுக்கு பக்கத்தில் மூணு சுழி நீ வரணும், நெடில் நீ வரணும். தண்ணீர் அன்று தண்ணீர் கூட்டல் அன்று. தேவையானவை தேவை கூட்டல் ஆனவை. வல்லுருவம் வன்மை கூட்டல் உருவம். நெடுந்தேர் நெடுமை கூட்டல் தேர். போலாதும் போல் கூட்டல் ஆதும். உய்ப்பனவும் உய்ப்பன கூட்டல் உம். கூற்றவா கூற்று கூட்டல் அவா. ஐம்பெருங்காப்பியம் ஐந்து கூட்டல் பெருமை கூட்டல் காப்பியம். அரும்பிணி அருமை கூட்டல் பிணி. தெளிவோடு தெளிவு கூட்டல் ஓடு. பிணியுள் பிணியுள் பிணி கூட்டல் உள். இன்பமுற்றே இன்பம் கூட்டல் உற்றே. இவையுண்டார் இவை கூட்டல் உண்டார். தாமினி தாம் கூட்டல் இனி. களனல்லால் களன் கூட்டல் அல்லால்.
கோயிலப்பா கோயில் கூட்டல் அப்பா. பகைவனென்றாலும் பகைவன் கூட்டல் என்றாலும். எண்ணிப்பாரு எண்ணி கூட்டல் பாரு. தெளிவாகும் தெளிவு கூட்டல் ஆகும். கோயிலப்பா கோயில் கூட்டல் அப்பா. போகுமப்பா போகும் கூட்டல் அப்பா. கனகச்சுனை கனகம் கூட்டல் சுனை. நலமெல்லாம் நலம் கூட்டல் எல்லாம். இடமெங்கும் இடம் கூட்டல் எங்கும். முழவு திற முழவு கூட்டல் அதிர. பாடறிந்து பாடு கூட்டல் அறிந்து. முறையெனப்படுவது முறை கூட்டல் எனப்படுவது. மட்டுமல்ல மட்டும் கூட்டல் அல்ல. கயிற்றுக்கட்டில் கயிறு கூட்டல் கட்டில். ஒத்தாங்கு ஒத்து கூட்டல் ஆங்கு. இன்னாச்சொல் இன்னா கூட்டல் சொல். கேளோடும் கேள் கூட்டல் கேளாடும் கேள் கூட்டல் ஆடும். கற்றறிந்தார் கற்று கூட்டல் அறிந்தார். தொகையறிந்த தொகை கூட்டல் அறிந்த. என்றாய்ந்து என்று கூட்டல் ஆய்ந்து. கசடற கசடு கூட்டல் அற. கண்ணோடாது கண் கூட்டல் ஓடாது. அக்கதிர் அ கூட்டல் கதிர். உருகெழுகும் உருகு கூட்டல் எழும். உருகெழுகும் உருகு கூட்டல் எழும். உருகெழும் சாரி தவறாக வாசிச்சிட்டேன். உருகெழும் உருகு கூட்டல் எழும். அகன்றலை அகன்ற கூட்டல் அலை. கதிரீன கதிர் கூட்டல் ஈன. பெடையோடு பெடை கூட்டல் ஓடு. அக்கிளை அ கூட்டல் கிளை. பெடையோடு பெடை கூ பெடை கூட்டல் ஓடு பெடையோடு. பாதையெலாம் பாதை கூட்டல் எலாம். முருங்கை செடி முருங்கை கூட்டல் செடி. வேலியிலே வேலி கூட்டல். பெற்றெடுத்தோம் பெற்று கூட்டல் எடுத்தோம். காலிறங்கி கால் கூட்டல் இறங்கி. உலகமெங்கும் உலகம் கூட்டல் எங்கும். வெங்கரி வெம்மை கூட்டல் கரி. என்றிருள் என்று கூட்டல் இருள். போலுடன் போலுடன்றன போல் கூட்டல் உடன்றன. சிதைந்தோடல் சிதைந்து கூட்டல் ஓடல். என்றிருள் என்று கூட்டல் இருள். முற்றுகையிட்ட முற்றுகை கூட்டல் இட்ட. சீவனில்லாமல் சீவன் கூட்டல் இல்லாமல். முட்காட்டை முள் கூட்டல் காட்டை. மூச்சுக்காற்றை மூச்சு கூட்டல் காற்றை. இதம் தரும் இதம் கூட்டல் தரும். தமிழால் தமிழ் கூட்டல் ஆள். பகையை துடைத்து பகையை கூட்டல் துடைத்து. வாய்ப்பளித்த வாய்ப்பு கூட்டல் அளித்த. அரக்கராகி அரக்கர் கூட்டல் ஆகி. விளக்கொடித்து விலங்கு கூட்டல் ஒடித்து. விலங்கொடித்து விலங்கு கூட்டல் ஒடித்து. காட்டை எரித்து காட்டை கூட்டல் எரி எரித்து. இதம் தரும் இதம் கூட்டல் தரும்.
வாசலெல்லாம் வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்தோம் பெற்று கூட்டல் எடுத்தோம். காலிறங்கி கால் கூட்டல் இறங்கி. குறைவற குறைவு கூட்டல் அற. குணங் குணங்களெல்லாம் குணங்கள் கூட்டல் எல்லாம். நமனில்லை நமன் கூட்டல் இல்லை. ஆனந்த வெள்ளம் ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். உள்ளிருக்கும் உள் கூட்டல் இருக்கும். பெருஞ்செல்வம் பெருமை கூட்டல் செல்வம். ஊராண்மை ஊர் கூட்டல் ஆண்மை. திரிந்தற்று திரிந்து கூட்டல் அற்று. பேராண்மை பேர் கூட்டல் ஆண்மை. பூத்தேலோ பூத்து கூட்டல் ஏலோ. பெண்ணரசி பெண் கூட்டல் அரசி. விழுத்த விழித்தெழும் விழித்து கூட்டல் எழும். போவதில்லை போவது கூட்டல் இல்லை. படுக்கை ஆகிறது படுக்கை கூட்டல் ஆகிறது. தூக்கி கொண்டு தூக்கி கூட்டல் கொண்டு. விழித்தெழும் விழித்து கூட்டல் எழும். மட்டுமல்ல மட்டும் கூட்டல் அல்ல. போவதில்லை போவது கூட்டல் இல்லை. உனக்கொரு உனக்கு கூட்டல் ஒரு. உனக்கொரு உனக்கு கூட்டல் ஒரு. தூக்கி கொண்டு தூக்கி கூட்டல் கொண்டு. கை குழந்தைகள் கை கூட்டல் குழந்தைகள். பண்புடையாளர் பண்பு கூட்டல் உடையாளர். மிகுதி கண் மிகுதி கூட்டல் கண். மேற்சென்று மேல் கூட்டல் சென்று. பண்பிலான் பண்பு கூட்டல் இலான். திரிந்தற்று திரிந்து கூட்டல் அற்று. நற்பண்பு நல்ல கூட்டல் பண்பு. குழந்தைகள் அல்ல குழந்தைகள் கூட்டல் அல்ல. மலையளவு மலை கூட்டல் அளவு. இன்ப துன்பம் இன்பம் கூட்டல் துன்பம். ஒருவரும் இல்லையா ஒருவரும் கூட்டல் இல்லையா. குணங்கள் எல்லாம் குணங்கள் கூட்டல் எல்லாம். அறிவருள் அறிவு கூட்டல் அருள். குணங்கள் எல்லாம்ல மூணு சுழி நான் வரணும் ரெண்டுத்துலையுமே. படுக்கை ஆகிறது படுக்கை கூட்டல் ஆகிறது. பாதை ஆகிறது பாதை கூட்டல் ஆகிறது. விழித்தெழும் விழித்து கூட்டல் எழும். நம்முடையது நம் கூட்டல் உடையது. அடுத்து ஒன்பதாம் வகுப்பு. ஒன்பதாம் வகுப்புலையும் பத்தாம் வகுப்புலையும் ஒரு இருபது கிட்ட தான் இருக்கும். அறிய முடிகிறது அறிய கூட்டல் முடிகிறது. tamil பேசு tamil கூட்டல் பேசு. கைகள் கை கூட்டல் கல். பூக்கள் பூ கூட்டல் கல். கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. மாவடி மா கூட்டல் அடி. தனியாள் தனி கூட்டல் ஆள். தொன்மையான தொன்மை கூட்டல் ஆன. நூலாகிய நூல் கூட்டல் ஆகிய. தொல்காப்பியத்தில் தொல்காப்பியம் கூட்டல் இல். சிற்பக்கலை சிற்பம் கூட்டல் கலை. அக்கல்லில் அ கூட்டல் கல்லில். தமிழக சிற்பக்கலை தமிழக கூட்டல் சிற்பம் கூட்டல் கலை. இதனை கொள்ளலாம் இதனை கூட்டல் கொள்ளலாம். பத்தாம் வகுப்பு.
என் தமிழ்னா எம் கூட்டல் tamil கூட்டல் நா. அருந்துணை அருமை கூட்டல் துணை. கல்வி என்ற கல்வி கூட்டல் என்ற. பாடான் திணை பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. இதுதான் புக் பேக்கில் உள்ளது. அடுத்து வந்து புக்கில் சென்டரில் இப்போ ஒரு இலக்கண பகுதியாக இருக்கட்டும், அதே மாதிரி லெசனில் இடையில ஏதாவது ஒரு இடத்துல pirithu eluthuga வந்திருக்கும். pirithu eluthuga serthu eluthuga, அதில் உள்ள நோட்ஸ் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆறாம் வகுப்பில் அக்ரிணை, அக்ரிணையோட pirithu eluthuga அல் கூட்டல் திணை. பாகற்காய் எப்படி எழுதணும்னா பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்ட கொஷின். பாகற்காய். குற்றியல் இகரம் குறுமை கூட்டல் இகல் கூ இயல் கூட்டல் இகரம். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். கொக்கு யாது கொக்கு கூட்டல் யாது கொக்கி யாது. நாடு கூட்டல் யாது நாடி யாது. தோப்பு கூட்டல் யாது தோப்பி யாது. எனப்படுவது கூட்டல் யாது எனப்படுவது யாது. கேள் கூட்டல் மியா கேன்மியா. செல் கூட்டல் மியா சென்மியா. முள் கூட்டல் தீது முக்தீது. கல் கூட்டல் தீது கக்ரீது. வாழை கூட்டல் காய் வாழைக்காய். இதை கூட படிச்சுக்கோங்க, எதுக்கும் நல்லதுதான். பொன்னன் பொன் கூட்டல் அன். நாடன் நாடு கூட்டல் அன். சித்திரையான் சித்திரை கூட்டல் ஆண். கண்ணன் கண் கூட்டல் அன். இனியன் இனிமை கூட்டல் அன். உழவன் உழவு கூட்டல் அன். சிலை கூட்டல் அழகு சிலை அழகு. மண் கூட்டல் அழகு மண் அழகு. பொன் கூட்டல் உண்டு பொன்னுண்டு. பொன் கூட்டல் சிலை பொற்சிலை. தாய் கூட்டல் மொழி தாய்மொழி. உடல் கூட்டல் ஓம்பல் உடலோம்பல். tamil கூட்டல் தாய் தமிழ்த்தாய். வில் கூட்டல் கொடி விற்கொடி. மனம் கூட்டல் மகிழ்ச்சி மனமகிழ் மனம் கூட்டல் மகிழ்ச்சி மனமகிழ்ச்சி. நாடகம் கூட்டல் கலை நாடகக்கலை. அன்மொழி தொகை அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. மரம் பிளஸ் சட்டம் மரச்சட்டம். வட்டம் பிளஸ் பாறை வட்டப்பாறை. மணி கூட்டல் அடி மணியடி. பனி கூட்டல் காற்று பனிக்காற்று. ஆள் கூட்டல் இலை ஆளிலை. மரம் கூட்டல் கிளை மரக்கிளை. வாழை கூட்டல் மரம் வாழை மரம். செடி கூட்டல் கொடி செடி கொடி. மண் கூட்டல் மலை மண்மலை. நுழைவு கூட்டல் தேர்வு நுழைவுத் தேர்வு. கல்லூரி பிளஸ் சாலை கல்லூரி சாலை. பல் கூட்டல் பசை பற்பசை. புறம் கூட்டல் நானூறு புறநானூறு. சே கூட்டல் அடி சேயடி அப்படின்னு வந்தாலும் சரி, சேவடின்னு வந்தாலும் ரெண்டுமே கரெக்டு தான். தே கூட்டல் ஆரம் தேவாரம். இவனே கூட்டல் அவன் இவனேயவன்.
வட்டு கூட்டல் ஆடினான் வட்டாடினான். மணி கூட்டல் அழகு மணி அழகு. தீ கூட்டல் எரி தீயெரி. ஓடை கூட்டல் ஓரம் ஓடையோரம். உறவு கூட்டல் அழகு உறவழகு. அடுத்து பொன் கூட்டல் வளை பொன்வளை. பூ கூட்டல் கூடை பூக்கூடை. கல் கூட்டல் சிலை கற்சிலை. கபிலர் கூட்டல் பரணர் கபிலபரணர். மணி கூட்டல் அடி மணியடி. குரு கூட்டல் அருள் குரு அருள் குருவருள். குரு கூட்டல் அருள் குருவருள். தே கூட்டல் இலை தேயிலை. தே கூட்டல் ஆரம் தேவாரம். எனது கூட்டல் உயிர் எனதுயிர். நாடு கூட்டல் யாது நாடியாது. நிலவு கூட்டல் ஒளி நிலவொளி. பல கூட்டல் உயிர் பலவுயிர். பா கூட்டல் இனம் பாவினம். மெய் கூட்டல் மயக்கம் மெய் மயக்கம். மெய் கூட்டல் ஞானம் மெய்ஞானம். செய் கூட்டல் நன்றி செய் நன்றி. வேய் கூட்டல் குழல் வேய்க்குழல் வேய்ங்குழல். கூர் கூட்டல் சிலை கூர்ஞ்சிலை. பாழ் கூட்டல் கிணறு பாழ்கிணறு. புளி கூட்டல் கறி புளிங்கறி. புளி கூட்டல் சோறு புளிஞ்சோறு. மா கூட்டல் பழம் மாம்பழம். விளக்கூட்டல் காய் விலங்காய். பூ கூட்டல் கொடி பூங்கொடி. பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை. பூ கூட்டல் தொட்டி பூந்தொட்டி. மற்று மற்றொன்று மற்று கூட்டல் ஒன்று. அருந்துணை அருமை கூட்டல் துணை. அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சது. புக் பேக் ப்ளஸ் புக்கில் இடையில எந்த இடம்லாம் இலக்கண பகுதி இல்லை லெசன் எல் எந்தெந்த இடத்துல pirithu eluthuga serthu eluthuga வந்திருக்கோ எல்லாத்தையுமே தொகுத்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. GREEN APPLE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.